வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியல் இன மக்கள் பயன்படுத்திய குடிநீர் தொட்டி வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களையே சிபிஐ போலீசார் குற்றவாளிகளாக சித்தரித்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளன. திமுக கூட்டணி கட்சி தலைவர்களே சிபிஐ விசாரணை கோரியுள்ளது சிபிஐ போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. முட்டுக்காடு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வேங்கைவயல் கிராமம் திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் நெடுஞ்சாலையின் இடதுபுறத்தில் அமைந்துள்ளது. பட்டியல் இன மக்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில் பயன்படுத்தப்படும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்த சம்பவம் தமிழகத்தில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கொடூரமான செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது செய்யக் கோரி தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்ட பின்னர் வழக்கின் விசாரணை சிபிஐ போலீசாருக்கு மாற்றப்பட்டது. 100க்கும் மேற்பட்டோரை விசாரித்தல், உண்மை கண்டறியும் சோதனைகள் மற்றும் 50க்கும் மேற்பட்டோரிடம் DNA சோதனைகள் என பல்வேறு கட்ட விசாரணைகளை மேற்கொண்ட போதிலும் சிபிசிஐடி போலீசாரால் உண்மையான குற்றவாளிகளை நெருங்க முடியவில்லை. இதற்கிடையில் அரசாங்கத்தின் மீது அழுத்தத்தை அதிகரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணையில் குற்றவாளிகளை அடையாளம் காண முடியவில்லை. இது பொதுமக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. வேங்கைவயல் சம்பவம் நடந்து 2 ஆண்டுகளுக்குப் பிறகு முட்டுக்காடு பஞ்சாயத்து தலைவர் முரளி ராஜா தண்ணீர் தொட்டி ஆபரேட்டர் சண்முகத்தை பணிநீக்கம் செய்த பத்மா முட்டுக்காடு பஞ்சாயத்து தலைவரை பழிவாங்கும் நோக்கில் குடிநீரில் வாசனை இருப்பதாக தவறான தகவலை பரப்பியதாகவும், அதன் பிறகு முத்துகிருஷ்ணனும் சுதர்சனும் தண்ணீர் தொட்டியில் ஏறி இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாகவும் சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் சுதர்சனும் முத்துகிருஷ்ணனும் தண்ணீர் தொட்டியில் மலப்பையுடன் இருப்பது போன்ற வீடியோவும் அவர்கள் செல்ஃபி எடுக்கும் புகைப்படங்களும் வீடியோ காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சுதர்சனுக்கும் அவரது தாய் மற்றும் உறவினர்களுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலும் வெளியாகியுள்ளது. இந்த காணொளி மற்றும் தொலைபேசி உரையாடலின் நம்பகத்தன்மை இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு 2 ஆண்டுகளாக வெளியிடப்படாத புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் எவ்வாறு வெளிவந்தன? மலம் கலந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எவ்வாறு குற்றவாளிகளாக இருக்க முடியும்? உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்க குற்றப்பத்திரிகை இவ்வாறு தயாரிக்கப்பட்டுள்ளதா? பல்வேறு அரசியல் கட்சிகள் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வலியுறுத்தி வருவதால் பட்டியல் சாதியைச் சேர்ந்த மக்கள் மீது வேறு வழியில்லையா? சிபிஐ சிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் பல்வேறு சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்துள்ளன. நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை உண்மையான குற்றவாளிகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தமிழக அரசு முன்வந்து வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். திமுக கூட்டணியின் மற்றொரு கூட்டாளியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சியும் தமிழக அரசு இதே கருத்தை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இந்த வழக்கின் விசாரணை ஆரம்பத்திலிருந்தே பாதிக்கப்பட்ட பட்டியல் சாதி மக்களுக்கு ஒருதலைப்பட்சமாக இருப்பதாக பல சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வந்த நிலையில் தற்போது பட்டியல் சாதியைச் சேர்ந்த அதே நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது பெரும் சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.
சந்தேகங்களும் கேள்விகளும் நிறைந்த வேங்கைவயல் வழக்கின் விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைப்பதே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரே வழி என்று அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் குரல் எழுப்பியுள்ளனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.